இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு. சகரியா பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு. இதனுடைய மதிப்பு முப்பது வெள்ளிக்காசுகள். இந்த தீர்க்க தரிசனத்தை இயேசு இந்த உலகத்திலே பிறப்பதற்கு நானூறு வருடங்களுக்கு முன்பாக சகரியா தீர்க்கதரிசி முன்னறிவித்தார். யூதாஸ் இயேசுவை முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுப்பான் என்பதை பற்றிய தீர்க்க தரிசனமாகும். அந்த நாட்களிலே யாத்ராகமம் இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டின் படி ஒரு அடிமையினுடைய விலை முப்பது வெள்ளிக்காசுகள் ஆகும். யூதாஸ் காரியோத்து பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்று கேட்டான். அவர்கள் அவனுக்கு முப்பது வெள்ளிக்காசுகளை கொடுக்க உடன்பட்டார்கள் என்று மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஒரு அடிமைக்குரிய விலையை நிர்ணயம் பண்ணினார்கள். இந்த உலகத்தையே படைத்த ஆண்டவர் இந்த உலகிற்கு நம்மை மீட்க வந்த மேசியா என்று அறிந்தவன் யூதாஸ். எத்தனையோ அற்புதங்களை பார்த்தவன், இயேசுவின் போதனைகளை நேரடியாக கேட்கும் பாக்கியம் பெற்றவன். இயேசுவை யூதாஸ் தன்னுடைய வாழ்க்கையிலே முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்தான். யூதாசனுடைய இருதயம் ஆண்டவரோடு உத்தமமாக இருக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை எப்படி மதிப்பிடுகிறோம் என்று நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். இரண்டாவதாக, லாசருவின் சகோதரியாகிய மரியாள் இயேசுவின் சிரசிலே மிகவும் விலையேறப்பட்ட நளதம் என்னும் பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து இயேசுவின் சிரசின் மேல் ஊற்றினாள். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலும் மார்க்கு பதினான்காம் அதிகாரத்திலும் நாம் வாசிக்கலாம். அந்த வெள்ளைக்கல் பரணி மிகவும் சிறியதாக இருக்கும். அதில் இருக்கும் பரிமள தைலம் வாசனை போகாமல் இருப்பதற்காக அதை சீல் பண்ணி வைத்திருப்பார்கள். இது ரோமர்கள் அந்த நாட்களிலே வாங்குகின்ற ஒரு வருட சம்பளத்திற்கு ஒப்பான விலைக்கிரயம் ஆகும். இயேசுவின் சிரசில் ஊற்றியதும் அந்த இடம் முழுவதும் பரிமள தைல வாசனையால் நிறைந்தது. அதை பார்த்தவர்கள் அதை முன்னூறு பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுத்திருக்கலாமே என்றார்கள். இயேசு சீஷர்களிடம் ஐயாயிரம் பேருக்கு போஜனம் கொடுக்க சொன்னபோது இவ்வளவு பேர் சாப்பிட இருநூறு பணம் செலவாகுமே என்றார்கள். இந்த முன்னூறு பணத்துக்குரிய தைலத்தை வைத்து சராசரியாக ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலாக சாப்பிடலாம். அவ்வளவு விலையுயர்ந்த தைலத்தை இயேசுவின் சிரசிலே மரியாள் ஊற்றினாள்.
இயேசு சீஷர்களை நோக்கி, ஏன் அவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். நானோ எப்பொழுதும் உங்களிடத்திலே இரேன். நான் அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக என் சரீரத்திலே தைலத்தை பூச முந்திக் கொண்டாள் என்றார். மரியாள் தன் வாழ்நாளிலே இயேசு மேசியா என்பதை அறிந்திருந்தாள். ஆகவே அவரை கனம் பண்ணுவதற்கு முந்திக் கொண்டாள். மூன்றாவதாக பவுல் ஒரு யூதன், எல்லா மத பிரமாணங்களையும் அறிந்த கமாலியேல் என்ற ரபியிடம் கல்வி பயின்றவர். தர்ஷீஸ் என்ற ஊரில் பிறந்த ரோம பிரஜை, நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். அப்படி இருந்தும் இயேசுவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிந்து கொள்வதற்காக தன் வாழ்க்கையிலே முதலிடம் கொடுத்தார். கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று கூறினார். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். நாம் ஆண்டவரை கனம் பண்ணுவோம். நம்முடைய நேரத்தினால், சிந்தனையினால், நம்முடைய ஞானத்தினால், நம்முடைய பலத்தினால் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அவரை கனம் பண்ணுவோம். இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு. எங்கள் அன்பின் ஆண்டவரே, பணத்திற்காக ஆசைப்பட்டு யூதாஸ் பிரதான ஆசாரியர்களிடத்திலே போய் நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்று கேட்டு இயேசுவை காட்டி கொடுத்தானப்பா. தன்னுடைய வாழ்க்கையிலே நித்தியத்தையே இழந்து விட்டான் ஆண்டவரே. நாங்களும் கூட ஒருபோதும் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக நித்தியத்தை இழந்து விடாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. மரியாள் தன்னுடைய விலையேற பெற்றதை இயேசுவுக்கு கொடுத்தது போல எங்களுடைய விலையேற பெற்ற நேரத்தை, ஞானத்தை, பலனை ஆண்டவருக்கென்று கொடுக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிந்து கொள்வதற்காக பவுல் தனக்கு லாபமாய் தெரிந்த எல்லாவற்றையும் நஷ்டமென்றும் குப்பையென்றும் எண்ணினது போல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்க, ஆண்டவரை கனப்படுத்த எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. Have a blessed day.